ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்பதுன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டால் நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் தலைவி தலைவன் செயலை தாய்க்கு உரைத்தல் என்ற தலைப்பில் ஐந்தாவது பாடலில் தப்பு ஓதுவார் உளம் சார்ந்திடா உண்ணார் சத்தியர் உத்தமர் நித்த மணாளர் ஒப்போத ஒண்ணாத மெய்ப்போத மன்றின் உண்மையை பாடினான் அண்மையில் நின்றேன் அப்போது என் என்றெண்ணி அயர்ந்திடேல் பெண்ணே அன்புடை நின்னையாம் இன்புறக்கூடல் இப்போதே என்கின்றார் என்னடி அம்மா என் கை பிடிக்கின்றார் என்னடி அம்மா என இப்பாடலை பதிவு செய்கின்றார். தப்பு ஓதுவார் உளம் சார்ந்திடா. பெருமான் சில குறிப்பு தருகிறார்கள். யார் இவர்கள் என நாற்பது கண்கொள்ளா காட்சியில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்பதாம் பாடலில் களங்கர்கான தோற்றானை இவர் விடர் நடர் தூத்தர் ஆவார். முப்பதாவது பாடலில் ஏழையினின் பசியின் கொடுமை யார் பார்க்கவில்லையோ அவரை பாராதனை என்றும், மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் பாடலில் தெரியார் உள்ளே அயலான எனவும், மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சாம் பாடலில் கொல்லாமை குருத்திடாரை அயலான என்றும், மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறாம் பாடலில் சிறுநெறியில் சென்றார்தமை பிரிந்தான என்றும், மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டாம் பாடலில் கொலை உலை தள்ளாரை தழுவான எனவும், மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் பாடலில் வஞ்சகர்க்கு திருக்கோயில் வலிக்க பாடம் திறவான எனவும், மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் பாடலில் மூட நெஞ்சில் தோன்றான எனவும், மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்தாம் பாடலில் நிலையறிந்து நில்லாதார் நெஞ்சில் லேசில் ஒன்றான எனவும் மேற்பேடி கூறிய செயல்கள் உள்ளவர்களின் உள்ளத்தில் ஒருபோதும் இறைவன் சேரமாட்டார் என கூறுகிறார். சத்தியம் உண்மை என்பது துக்க நிவாரணம். இருள் கூடினா அறியாமை, ஒளி கூடினால் அறிவு, சத்தியம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஆயிரம் கோடி சூரிய பிரகாசமுடைய பேரொளி பேரறிவு எல்லாம் உடையவர், எல்லாம் ஆனவர், எல்லாம் வல்லவர். உத்தமர் உத்திர ஞான சிதம்பரம். உத்திரம் என்றால் பதில், ஞானம் என்றால் அறிவு.
சிதம்பரம் என்றால் சிறிய அம்பலமாகிய நம் தலைமை பீடமாகிய தலைவுள் உள் உள்ளார். உத்தமர் கடவுள் எங்கும் உள்ளார் என்றால் உன்னுள் உள்ளார். அவரை எவ்வாறு காண்பது எனில், ஏழையின் பசியை போக்கி அவர் சிரிப்பில் என்னை உன்னுள் காண் என்கின்ற பதிலை வழங்கியவர் இறைவன் உத்தமர். நம் பெருமான் இறைவனால் வருவிக்க உற்றவர். எல்லாவற்றையும் மருவி உயர்ந்து ஞானம் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞான சபை சாலை சங்கம் கண்டு கலந்து கனிந்து கடவுள் நிலை அருள் அதை ஜீவகாருண்யத்தால் பூரணமாக பெற்று கடவுள் வந்து இவரை ஆட்கொண்டு கடவுள் நிலையறிந்து அம்மையமானதால் இயற்கை உண்மை தனிப்பதியாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நம் பெருமானை சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக உத்தமன் ஆகுக ஓங்குக என்றனை இறைவனை நம் ஐயா போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி என அவர் இவரை வாழ்த்த இவர் அவரை வாழ்த்துகிறார். நித்தமனாளர் நித்தியம் நிலையானது, அனித்தியம் நிலையற்றது. எட்டு சிருஷ்டி நியாயம் என்ற தலைப்பில் பரமாகாசம் அனாதி, அதற்கு காரணமான கடவுள் அனாதி என்றும் நிலைத்தவர். மணாளர் அவர்தான் மாப்பிள்ளை. அவரை எல்லா ஆன்மாவும் ஆன்மாவும் பெண் அவரை காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஜீவதயவு புரிந்து கடவுள் நிறைந்து அம்மையமாகணும். அந்நிலையை முப்பது ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலு நம் ஐயா அவர்கள் பெற்றார்கள். பெற்றேன் என்றும் இரவாமை என பதிவு செய்கின்றார்கள். ஒப்போதே ஒண்ணாத மெய்ப்போத மன்றில் உண்மையை பெற பாடி நான் அண்மையில் நிற்கின்றேன். அவருக்கு நிகராக யாரை கூற முடியும்? ஒப்பு கூற முடியாது. மெய்ப்போத மன்றில், அதாவது ஆன்மா இயற்கை அறிவில் உண்மையை பாடி பாடுவது செயல்பாடு. அறிவு வழங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே வழிபாடு. அறிவு என்பது இயற்கை ஆன்ம அறிவு, அது கருணை. நம்மிடம் யாரே என்னினும் இறங்குகின்ற போது நீ பிற உயிரை காப்பாற்றியதால் உன் ஒளி உன் உள்ளொளி ஓங்கும். உள்ளொளி ஓங்க ஓங்க நம் ஐயா திருவாய் மலர்ந்த திருவாக்கு கடவுளை ஆன்ம அறிவை கொண்டே அறிய வேண்டும். மேற்படி அறிவு ஆன்ம வியாபகமாக பரவிய ஆலயமாகிய மனித தேகத்தில் காரியப்படுவது உத்தமம். உரைநடப்பகுதி முப்ப முன்னூற்றி எழுபதில் குறிப்பிட்டிருக்கிறார் நம் ஐயா. ஆன்ம இயற்கை அறிவை ஜீவகாருண்யத்தால் பெறும்போது நம் ஆன்ம விளக்கம் பெற்று இயற்கையே உண்மையாய் இயற்கையே இன்பமாய் உள்ள உண்மை கடவுளை நெருங்க முடியும். அப்போதே என்று எண்ணி அயர்ந்திடேன் பெண்ணே, அன்புடை நின்னையாம் இன்புறக் கூடல் இப்போதே என்கின்றார். அப்போது அவர் என்னை நோக்கி, சோர்ந்து போகாதே அன்புடையாய், நீ புகழ் பொருளாதியை விரும்பாதே, மரண துன்பத்தை நீக்கி ஒரு பேரொளியும் பேராற்றும் கூடிய மேலான தெய்வ பேராற்றாளியாகிய அருட்ஜோதி எப்போது என அழுத கண்ணீர் மாறாது, என்னிடத்து அன்பு பலன் எதிர்பாராது, உயிர்கள் பால் தயவு கொண்டு செயல்பட்டு கொண்டே உள்ளாய். உன் அன்பெனும் புடியுள் நான் அகப்பட்டு நின்னையாம் இன்புறக்கூடல் இந்த நொடியே என்கின்றார்.
சான்றாக மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் பாடலில் நான் இருக்கும் குடிசையிலே வழிந்து நுழைந்தெனக்கே நல்ல திருவள் அருளமுதம் நல்கியதன்றியும் என் ஊனிருக்கும் குடிசையிலும் உழந்து நுழைந்தடியேன் உள்ளமெனும் சுருகுடிசையிலும் நுழைந்தனையே என்கின்றார் நம் ஐயா. நம் ஐயா ஆன்மாவுடன் கலந்து என்றும் மறைந்து நின்று நாம் துன்பப்படாமல் இருக்க மனக்குறை நீக்கி நமக்கு வாழ்வளித்து எங்குரு தீமையும் நம்மை தொடராமல் இருக்க நம்மை காக்கிறார். அவர் கூறியபடி நாமும் ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வாழ்வியா வழிபாடாக்கி செயல்படும்போது எல்லாம் செயல்கூடும். ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.